ரஹீம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய எல்லாமல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, சமுதாயத்தினுடைய நன்மை தீமைக்கெல்லாம் பொறுப்பேற்றிருக்கக்கூடிய இளவல்களே, அதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனுடைய முழு வாழ்க்கையிலையுமே அந்த மனிதனுடைய இளமை காலங்கள் குறித்து பேசப்பட்ட பேச்சுக்கள் ஏராளமான பேச்சுக்கள். ஒரு இளைஞனுடைய வாழ்விலே தடுமாற்றம் என்பது ஏற்பட்டு விட்டால் அவனுடைய நாளைய மறுமையும் கேள்விக்குறியாகிவிடும் என்ற அச்சத்தை ஏற்படுத்தி இளமையிலே அவர்களுக்கு வேண்டிய அத்தனை நற்செய்திகளையும் சுப செய்திகளையும் அதே கோணத்திலே அப்படியே மாற்று திசையிலே எச்சரிக்கைகளையும் பலதரப்பட்டதை சொல்லி வைத்தார்கள். நபி அவர்கள் அந்த இளமைத்தனத்தை ஊக்குவிக்கின்ற நேரத்திலே யா ஷபாப், ஒரு இடத்தில் அழைக்கும் பொழுது இளைஞர்களே, அவர்களை தட்டி எழுப்பி அவர்களை அழைத்து நபி அவர்கள் கூப்பிடுகின்ற அந்த தோரணையினுடைய பாணி. இன்னொரு இடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார்கள், ஷபாபிக்க கபல ஹரமிக்க, உங்களுடைய இந்த இளமையை வாலிபத்தை முதுமை வருவதற்கு முன்னால் பேணிக் கொள்ளுங்கள், பாதுகாத்துக் கொள்ளுங்கள், கட்டமைப்போடு வைத்துக் கொள்ளுங்கள், அதிலே நீங்கள் கொள்ளை கொள்ள முடியும். அந்த இளமையான நேரத்தில் தான் துடிப்பான செயல்களை நீங்கள் சாதிக்க முடியும். ஏன்? என்னிடத்திலே இறைவனிடத்திலே நெருக்கத்தை பெறுவதற்கு ஒரே ஒரு அழகான வழி முதுமை அல்ல, இளமைதான். சொல்லிவிட்டு அதற்கு ஒரு அணித்திறனாக, அதற்கு ஒரு அணிகலனாக நபி அவர்கள் சொல்ல வந்த நேரத்திலே சொன்னார்கள், நாளை நிழலே இல்லாத இடத்திலே ஏழு நபர்கள் நிழலில் நிழலில் இருப்பார்கள், அதிலே ஒருவர் தான் யாரும் ஷாபுன், இளைஞன். லா லில்லலஹு, அங்கு நிழலே கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட இடத்திலே அந்த நிழலிலே ஒரு வாலிபன் இருப்பான். எப்படியாப்பட்ட வாலிபன்? அந்த இளமையான நேரத்திலேயும் தன்னை அல்லாஹ்வோடு தொடர்பு தொடர்புபடுத்திக் கொண்டவன், தன்னுடைய ரசூலோடு தொடர்பு ஏற்படுத்திக் கொண்டவன், தீனுடைய எல்லா நிகழ்வுகளிலுமே தன்னுடைய மார்க்கத்தை அதனுடைய அடிப்படையிலேயே தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவன். இவர்களுக்கு நாளைய நிழல் இல்லாத இடத்திலே நிழலுக்குரியவர்கள் யார்? இந்த இளைஞர்கள்.
அருமையான இளைஞர்களே, நபி அவர்கள் போட்டு கொடுத்திருக்கக்கூடிய அந்த பதமான பக்குவமான பிளாட்ஃபார்ம் எவ்வளவு அழகான பிளாட்ஃபார்ம். இன்று பிளாட்ஃபார்மை விட்டு வண்டி வெளியிலே போனது போனால் எப்படி சிதறி போய் விடுமோ அதுபோல இளைஞர்களுடைய சில இளைஞர்களுடைய நிலைகள் சிதறி போய் கிடக்கிறது. அதை பக்குவப்படுத்துவதற்காக வேண்டி நபி அவர்கள் பலதரப்பட்ட கோணங்களில் பேசினார்கள். ஏன் வரலாற்றை திரும்பி பாருங்கள். அபூஜஹல் இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய விரோதிதான், மிகப்பெரிய விரோதி. ஆனால் இஸ்லாத்தை கருவுறுவதற்காக வேண்டி தலை தூக்கியவன் அபூஜஹல். அந்த அபூஜஹலை கொண்டவர்கள் களத்திலே யார்? யார்? உங்களை தான் கேட்கிறேன், யார் இளைஞர்களை? யார்? இரண்டு இளைஞர்கள் தானே கொண்டார்கள். அவர்களுக்கு அந்த நேரத்தில் இருந்த தீனுடைய பிடிப்பு என்ன, மார்க்கத்தினுடைய விசாலம் என்ன, தான் சார்ந்திருக்கக்கூடிய சமூகத்துக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அந்த இளமையான நேரத்தில் எப்படி வந்தது? இதுதான் கேள்வி. இளைஞர்களே, இளவல்களே, சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய முதுகெலும்புகள் நீங்கள். அபூஜஹலை கூட தகர்த்தியவர்கள் யார்? இரண்டு இளைஞர்கள் தான். அதற்கு அனஸ் அவர்களை கொண்டு வந்து அவர்களுடைய தாயார் ஒப்படைக்கிறார்கள் நபியிடத்திலே. அதற்கு அனஸ் அவர்களுக்கு வயது என்னமோ பத்து தான், இளமையினுடைய நிலையில் கூட ஏறவில்லை. அந்த பாலகனை கொண்டு வந்து ஒப்படைத்ததுக்கு பிறகு நபியிடத்திலே பத்து ஆண்டுகள் அவர்கள் பணிபுரிந்தார்கள், சேவை செய்தார்கள். ஆனால் அந்த பத்து ஆண்டுகளிலே ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், எனக்கு ஏற்பட்ட பக்குவம், என் வாழ்க்கையில் ஏற்பட்டு விட்ட ஏற்பட்டு விட்ட இந்த தீனுடைய துடிப்பு, இந்த சமூகத்துக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் சொல்லி வாழ முடியாது. பத்து ஆண்டுகளிலே அவ்வளவு பெரிய பக்குவத்தோடு அந்த அனஸை வளர்த்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பிறகு ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் எத்தனை வயதிலே இறக்கிறார்கள்? தொண்ணூத்தி ஏழு வயது வரை வாழ்ந்தார்கள். இன்றும் ஹதீஸை படிக்கின்ற நாம், ஹதீஸை வாசிக்கின்ற நாம், ஹஜ்ரத் அனஸ் அவர்களை மறந்துவிட்டு ஹதீஸை நாம் ரிவாயத்துகளை சொல்லி ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கப்பட்ட ரிவாயத்துகள் எத்தனை எத்தனை ரிவாயத்துகள். நபி அவர்களோடு அந்த பத்து ஆண்டுகளிலே கிடைக்கப்பட்ட அத்தனை பொக்கிஷங்கள். ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்களுடைய ரிவாயத்துகள் ஆழமானது, அகலமானது. தொண்ணூத்தி ஏழு வயது வரை அப்படிப்பட்ட அந்த பக்குவத்திலே வளர்க்கப்பட்டதினால் நபி அவர்களுடைய வளர்ப்பிலே வளர்க்கப்பட்ட ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், எனக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை அந்த இளம் வயதிலே பக்குவப்படுத்தியது என்னுடைய முதுமையான நேரத்தில் மட்டுமல்ல, நான் இறக்கின்ற நேரம் வரையும் எனக்கு அவைகள் கை கொடுத்தது. பெற்றோர்களே, உங்களை கேட்கிறேன், சமுதாயத்தினுடைய தலைவர்களை கேட்கிறேன், மார்க்கம் படித்த ஆலிம்களை என்னை நான் கேட்கிறேன், எத்தனை இளைஞர்களை அனசை போல உருவாக்கி இருக்கிறோம்?
ஏன் இவர்கள் நம் கையிலே கிடைக்கவில்லையா? ஏன் இவர்களுக்கும் நமக்கும் தொடர்பில்லையா? இவர்களை உருவாக்குவதற்கு இவர்களுக்காக வேண்டி சிரமம் எடுத்தது யார்? முதல் குற்றவாளி நான், முதல் குற்றவாளி நான். எனவே அன்புசால் பெருமக்களே, இன்று அவிழ்த்து விடப்பட்ட நெல்லிக்காயை போல இளைஞர்கள் சிதறி போயிருக்கிறார்கள் என்றால் நானும் நீங்களும் அடக்கத்தோடும் யோசிக்க வேண்டுமாய் உங்களிடத்திலே நான் பணிவன்போடு கேட்கிறேன். அதில் பெற்றோர்கள் குறிப்பாக யோசிக்க வேண்டும். அனசை கொண்டு வந்து நபி நபியின் அனசனுடைய தாயார் கொண்டு வந்து ஒப்படைக்கின்ற நேரத்தில் வயது பத்து, நாம இருபத்தி எட்டு வயசாவது ஒரு நாளைக்கு கூட ஜும்மாவு கூட அவனை போக சொல்ல முடியலையே. எனவே கூப்பாடு போடுகிறோம், கூப்பாடு போடுகிறோம். இளைஞர்கள் தடுமாறி போய் விட்டார்கள். இளைஞர்களுடைய வாழ்விலே இஸ்லாம் மலரவில்லை, மலரவில்லை. நாம் அவர்கள் மலர்வதற்காக வேண்டி எடுத்துக்கொண்ட முயற்சி என்ன? எனவே அன்புசால் பெருமக்களே, இளைஞர்கள் சமுதாயத்தினுடைய முதுகெலும்புகள், நாளைய தலைவர்கள். எனவே அவர்களை நமது பிளாட்ஃபார்மில் நிற்க வைத்து அவர்களுக்கு வேண்டிய நெறிமுறைகளை சொல்ல வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறோம். அல்லாஹ் அந்த உணர்வை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தருவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.